திண்டுக்கல் மாவட்டத்தில் பதிமூன்று ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளன. இது அனைத்து மரமுமே காப்பு மரங்களாக உள்ளன. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். இப்போ ஏற்ற மாதிரி பார்த்துருக்கோம் இல்லையா, பாதத்தடம் அந்த மரத்துக்கும் லெஃப்ட் சைடு தெரிகிற பொலிக்கும் இடைப்பட்டதான் இந்த பாதத்தடம். எந்த ஒரு சொத்து வாங்கினாலுமே அந்த இடத்திற்கு பாதத்தடம் முக்கியங்கிறனால நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது பாதைக்கு தான். அதனால தான் ஃபஸ்ட்டு டிஸ்பிளேலே பாதையை ஷூட் பண்ணுறோம். கட்ரோடு தார் ரோட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் இந்த மண் ரோட்டில் ட்ராவல் பண்ணோம்னா இந்த தோட்டத்திற்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளன. இந்த மண் ரோடு பாதையானது கனரக வாகனங்கள் சென்று வரக்கூடிய வகையில் அமைந்துள்ளன. இந்த தோட்டத்திற்கு வந்து செல்லக்கூடிய பாதையை பார்த்துட்டோம். வாங்க நம்ம இப்போ தோப்புக்குள்ளே போய் மரத்தையும் கிணறு, இபி சர்வீஸை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த பதிமூன்று ஏக்கரிலுமே தென்னை மரங்கள் காப்பு மரங்களாக உள்ளன.
போர் ஓட்டினாச்சு, மோட்ரு ஓடாது, மோட்ரு
அதுவும் இலை மரம்தான், நாட்டு மரமாகவும் அமைந்துள்ளன. இந்த தோப்பில் இரண்டு கிணறுகள் அமைந்துள்ளன. இப்போ நீங்கள் கிணத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஆழமான கிணறு. கிணற்றின் ஆழமானது சுமார் அறுபது அடிக்கு உள்ளன. இந்த தென்னந்தோப்பில் இரண்டு இலவச மின்சாரம் உள்ளன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த பதிமூன்று ஏக்கர் தென்னந்தோப்பானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவில் அழகாபுரி என்ற கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ளன. இந்த அழகாபுரியில் குடகனாறு டேம் அமைந்துள்ளன. இந்த பகுதி முழுவதும் நீர்ப்பாசனம் நன்றாக அமைந்துள்ளன. இந்த பதிமூன்று ஏக்கர் தென்னந்தோப்பிற்கு அருகிலேயே ஆற்றுப்பாசன வசதி அமைந்துள்ளன.
வரும். இந்த வருஷத்தில் மூணு மாதத்துக்கு வரும் சார் டேமில்.
இந்த இடத்திற்கு சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த இடம் கிளியர் டைட்டிலாக பத்திரம், பட்டா, சிட்டா அடங்கல் போன்ற அனைத்துமே நடப்பு கணக்கில் உள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து ஸ்லைட் நெகோசியேஷனுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
இந்த தோப்பை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் தரிசு நிலங்கள், விவசாய நிலம், தென்னந்தோப்பு, கமர்ஷியல் லேண்ட் வாங்க மற்றும் விற்பனை செய்ய நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.